வணக்கம். உங்கள் மணிமேகலை புலால் மறுத்தல் அதிகாரத்தின் 10வது குறளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்று வந்திருக்கிறேன். இந்த அதிகாரத்தில் அவர் புலால் மறுத்தல் என்று கூறுகிறார். உண்ணாதே அப்படின்னு சொல்லலை, நமக்கு கட்டளையிடவில்லை. ஆனால் மறுத்தல் என்ற ஒரு வார்த்தையை இங்கு போடுகிறார். யாராவது நமக்கு கொடுத்தா கூட வேண்டான்னு சொல்ல பழகு, அதுதான் அதனுடைய பொருள். ஏன்னா நம்மளுக்கு தெரிந்தே நாம் இந்த தவறை செய்கிறோம் இல்லையா? இப்போது ஒரு உயிரை கொல்லவில்லை என்றால் என்ன நடக்கும்? அந்த உயிர்கள் நம்மை வாழ்த்தும். வேடனுடைய தொழில் உயிர்களை கொல்லுதல். அந்த தொழிலை நம்ம செய்வோம்னா செய்ய மாட்டோம். ஆனால் அதே மாதிரி இப்போ என்ன செய்கிறோம்? நடந்து கொள்ளுகிறோமே. இந்த மூணு உயிர்களின் மீது பற்று கொண்டு ஆடு, மாடு, கோழி, மீன், பறவைகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்? அழகாக கொன்று சமைச்சு திவ்யமாக சாப்பிட்றோம். அந்த சுவை நம்ம நாக்கில் தங்கி விடுகிறது. சுவைக்காக தான் பெரும்பாலும் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது நல்ல செயல் இல்லையே, ஏன்பா நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க, கருணை உள்ளத்தோடு நாம் இருக்கலாம் அல்லவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வகையில் பார்க்கும் பொழுது இது அறிவியல் ரீதியாகவும் ஒரு குறிப்பிட்ட உயிரினங்களை நாம் அழித்து கொண்டே வரும்பொழுது இந்த சுற்றுச்சூழல் சுழற்சியானது ஒரு இடத்தில் என்ன பண்ணும்? உடஞ்சி போயிடும். அதுவும் உண்மைதான். அப்போ இதெல்லாம் நம்ம தடுக்கலாம், நம்மளால் முடியும். ஆனால் நம்ம செய்யறது கிடையாது. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு? செய்யக்கூடியவர்கள் செய்யட்டும், மற்றவர்கள் மறுக்கட்டும் என்றுதான் இந்த அதிகாரத்தில் புலால் மறுத்தல் என்ற ஒரு வார்த்தையை இங்கு போட்டிருக்கிறார். இந்த 10வது குறளை நாம் இப்பொழுது காணலாம். கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். ஒரு உயிரை கொல்ல மாட்டேன், கொன்று அதன் ஊன் அல்லது தசைகளையோ அந்த உயிரின் உடல் பகுதிகளையோ நான் சாப்பிட மாட்டேன் என்று எவன் ஒருவன் மறுக்கிறானோ அல்லது மாமிசத்தை தவிர்க்கிறானோ அத்தகு மனிதனை பார்த்து அனைத்து உயிரிகளும் கைகூப்பி தொழுமாம், அவனை வணங்கி நிற்குமாம். எவ்வளோ சந்தோஷம், அப்பா என் உயிரை நீ எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது? கைகூப்பி அவனை தொழும். இதுதான் இந்த குறளின் பொருள்.
ஆக இந்த புலால் மறுத்தல் அதிகாரத்தின் அனைத்து குறட்களையும் நாம் இன்று பார்த்துவிட்டோம். இதனுடைய விளைவாக நம்மில் யாராவது ஒருவர் இதை பற்றி கொஞ்சமாவது சிந்திப்போமா என்று நான் எதிர்பார்க்கிறேன். நானும் என்ன சொல்கிறேன், சிந்திக்கத்தான் சொல்கிறேன், செயல்படுத்துங்கள் என்று கூறவில்லை. ஏனென்னா நம்மளை பற்றி நமக்கே தெரியும். சரியா? நன்றி. நாளை அடுத்த அதிகாரம், அதனில் நாம் சந்திக்கலாம். சந்திக்கலாமா? இன்று விடைபெறும் உங்கள் அன்பு சகோதரி மணிமேகலை.